ரீசண்டா நான் ஒரு ஆராய்ச்சி செஞ்சேன். யாருக்கெல்லாம் மன உளைச்சல் இருக்குதோ, டென்ஷனா இருக்கீங்க, கோபமா இருக்கீங்க, பயமா இருக்கீங்க, அன்புன்னா என்னன்னா, ஒரு மாமியார் இருப்பாங்க, தன் பொண்ணு கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க, மருமகள் கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க. அன்பே தெய்வம். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு இந்திய உணர்வுகள், Feelings of India. அதாவதுங்க, ரீசண்டா நான் ஒரு ஆராய்ச்சி செஞ்சேன். பல வருஷமா எப்படி சாப்பிடுறது, எப்படி தண்ணி குடிக்கிறது, எப்படி தூங்குறதுன்னு எவ்வளவோ சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமும் பல பேருக்கு நோய் குணமாகலைங்க. அது ஏன்னு பார்த்தா ஃபைனலா எங்க வருதுன்னா, Feelings தான் நோய்க்கு காரணம், உணர்வுகள். இதை சரி செய்யாம வேற எதை சரி செஞ்சாலும் சில பேருக்கு நோய் குணமாகல அப்படின்னு கண்டுபிடிச்சப்போ 69 விதமான உணர்வுகளை நான் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேங்க. முதல்ல 69 உணர்வுகள்லாம் என்னன்னு சொல்றேன். நான் சொல்ல சொல்ல அந்த வார்த்தைக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியுமாங்கிறத செக் பண்ணுங்க. நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அதை பத்தி மேடையில வந்து பேச சொன்னா நீங்க பேசிடுவீங்களா? அதை பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? மத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியுமான்னு என்ன சிந்திங்க, சரிங்களா? முதல் வார்த்தை அன்பு. யோசிங்க, சொல்ல வேண்டாம். அன்புன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு மத்தவங்களுக்கு புரிய வைக்க முடியுமா? அன்பு. 2 காதல், ரெண்டு வேற வேற. 3 பாசம், மூணுக்கு வித்தியாசம் இருக்கு. அக்கறை, நல்லது, கெட்டது, பிடிச்சது, பிடிக்காதது, புத்திசாலி, முட்டாள், சுய அன்பு, சுயநலம், மரியாதை, பாராட்டு, சுதந்திரம், அகந்தை, ஈகோ, எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன், கிளி புத்தி, சொல் புத்தி, சுய புத்தி, சுய சொல் புத்தி, லிசனிங், கவனித்தல், கேள்வி ஞானம், நன்றி, கிராட்டிடியூட், வாதம், ஆர்கியூமெண்ட், விவாதம், டிஸ்கஷன், உரையாடல், கான்வர்சேஷன், உருவகேலி, பாடி ஷேமிங், சட்டம், லீகல், நீதி, ஜஸ்டிஸ், நியாயம், ஜஸ்டிபிகேஷன், தர்மம், தர்மா, மனிதாபிமானம், ஹுமானிட்டி, ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ், அணுகுமுறை, ஆட்டிடியூட், பாத்திரம், கேரக்டர், நச்சு மனிதர்கள், எம்பத் மனிதர்கள், sigma empath, alpha empath, wisdom, ஞானம், இம்சை மனிதர்கள், Feelings, கம்ப்ளீட் ரேடிக்கல் அக்செப்டன்ஸ், முழுமையாக ஏற்றுக்கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல், மனித உரிமை, ஹியூமன் ரைட்ஸ், மதிப்பு, வேல்யூ, தனித்துவம், ஸ்பெஷல், பெருமை, பிரைடு, நேர்மை, ஹானஸ்டி, பிறருடன் வாழும் கலை, ஆஃப் லிவிங் வித் அதர்ஸ், பிறருடன் பழகும் கலை, art of dealing with others, தனிமையாக வாழும் கலை, ஆர்ட் ஆஃப் லிவிங் அலோன், பாவம், சின், புண்ணியம், நேரம், காலம், டைம், பீரியட், நாகரீகம், சிவிலைசேஷன், பணிவு, உண்மை, ட்ரூத், அருள், கிரேஸ், பண்பு, ஆட்ரிபியூட், உறுதி, ஸ்ட்ராங், கருணை, மெர்சி, அறிவு, நாலேஜ், நம்பிக்கை, ஃபெய்த், ஒழுக்கம், டிசிப்ளின், காதல் துண்டு, love பாம், வர்ணனை, கமாண்டேட்டரி, எல்லை, பவுண்டரி, விதிமுறைகள், ரூல்ஸ், பொது உணர்வு, காமன் சென்ஸ், பொது அறிவு, காமன் ஜெனரல் நாலேஜ், சமுதாயம், சொசைட்டி, தனிப்பட்ட, பர்சனல், நடத்தை, மேனஸ், வீரம், கட்ஸ், முழுமையான அர்ப்பணிப்பு, மனப்பூர்வமான சரணாகதி, பாரபட்சம், பார்ஷியாலிட்டி, அனுமதி, பர்மிஷன், அவரவர் நிலையில் அவரவர் சரியே, தேவதையா சூழ்நிலை கிழவியா, தனிமை, பிரைவசி, துணிவு, பிரேவ், கர்மா. இப்படி 69 விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. இந்த 69 விஷயம் நமக்கு புரியலங்கிறதா பிரச்சனை. அதை விட கூட இருக்கிறவங்களுக்கு புரியலங்கிறது இன்னொரு பிரச்சனை. இப்போ இந்த 69ஐயும் ரிசர்ச் பண்ணி முடிச்சிட்டேங்க. இது ஒரு புக் எழுதிட்டு இருக்கிறேன். 69 சாப்டர். பெருசா இல்லைங்க, ஒவ்வொரு தலைப்பு சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பேஜ் 2 பேஜ் தான் வரும். இப்படி 69 முடிச்சதுக்கு அப்புறமா இந்த புக் ரிலீஸ் பண்ண போறேங்க. இது வரைக்கும் 25 சாப்டர் முடிச்சிட்டேன். 25 சாப்டர் முடிச்சிட்டேன். அந்த புத்தகத்தை உங்களுக்கு இலவசமாக, அதாவது 25 சாப்டரையும் 1 ஸ்டோன் 9 வாங்கல ஏற்கனவே வச்சுட்டேன் நேற்று காலையில. இப்ப நீங்க 1 ஸ்டோன் 9 வாங்கன்னு போட்டீங்கன்னா அதுல வரும் இல்லைங்களா, நிறைய விஷயத்துல Feelings ஆஃப் இந்தியான்னு ஒரு டாபிக் இருக்கும். கிளிக் பண்ணீங்கன்னா நான் பாதி எழுதின 25 சாப்டர் எழுதின புத்தகத்தை தயவு செய்து ஒரு பிரிண்ட் போட்டு ஸ்பைரல் பைண்டிங் போட்டு நீங்களே புக்கு மாதிரி போட்டு தயவு செய்து அந்த 25 சாப்டர் படிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையே மாறிடும். யாருக்கெல்லாம் மன உளைச்சல் இருக்குதோ, டென்ஷனா இருக்கீங்க, கோபமா இருக்கீங்க, பயமா இருக்கீங்க, கவலையா இருக்கீங்க, மனசு சரியில்லைங்க, நிம்மதி இல்லைங்க சொல்றீங்களோ, இந்த புக்கை படிங்க, உங்க வாழ்க்கையே மாறிடுங்க. இருந்தாலும் அந்த 69 சப்ஜெக்ட்ல 25 நான் பேச முடியாதுங்க. இந்த ஒரு மணி நேரத்துல அரை மணி நேரத்துல பேச முடியாதுங்க. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் 15 நிமிஷம் பேசணும்.
இப்ப வேணாம், சாம்பிளுக்கு ஒரு 10 சொல்றேங்க, இதுவே உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்புறம் 25 படிக்கிறது உங்களுக்கு ஆசை வந்துடும். சின்ன சின்ன விஷயம் எல்லாம் சொல்றேங்க. அன்பு. அன்புன்னா என்னன்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லாரிடமும் ஒரே மாதிரி ஒரு அவங்கள நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு, அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு பிறர்னா எறும்பு, நாய், மனிதர்கள் எல்லாமே புரிஞ்சுக்குங்க. அன்புன்னா என்னன்னா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு நம்ம ஒரு பிஹேவ் பண்றோம் இல்லையா, நல்லா இருக்கணும்ப்பா, ஐயோ அந்த பூனை பாவப்பா, பால் வைப்பா, நாய் ஏப்பா அடிக்கிறீங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் ஒரே மாதிரி மத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இதற்கு பெயர் அன்பு. தமிழ்ல love. தமிழ்ல மட்டும்தான் அன்பு காதல் ரெண்டு இருக்குது. இங்கிலீஷ்ல ரெண்டுக்குமே love தான். அவங்களுக்கு வித்தியாசம் தெரியல. காதல் வேற, அன்பு வேற, பாசம் வேற. பாசம்னா என்னன்னா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நபர் மட்டும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பாசம். வீட்டுல ஒரு மாமியார் இருப்பாங்க, தன் பொண்ணு கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க, மருமகள் கிட்ட வேற மாதிரி நடந்துக்குவாங்க. உடனே மருமகளுக்கு கோவம் வந்துடும், உங்க பொண்ணுக்கு மட்டும் அப்படி பண்றீங்க, எனக்கே இப்படி பண்றீங்கன்னா புரிஞ்சுக்கங்க. முதல்ல உங்களுக்கு புரியல. அந்த அம்மா தன் மகள் மேல் வைத்திருப்பது பாசம், மருமகள் மேல் வைத்திருப்பது அன்பு. உங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா அன்புன்னு அர்த்தம், புரிஞ்சுக்கங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா பாசம்னு அர்த்தம். குடிச்சிட்டு வந்த பையனுக்கு கசாயம் கொடுத்தா அது பேரு பாசம். அவன் குடிச்சிட்டு தான் வந்திருக்கான், இருந்தாலும் அந்த பாசம் என்ன பண்ணும், கண்ணு மறைச்சிரும். தப்பு பண்ணனாலும் பாவம்னு நீங்க பாசம் கொடு, அது ஒரு நல்லது நினைச்சீங்கன்னா இதற்கு பெயர் பாசம். அன்புங்கிறது வேறங்க, பாசங்கிறது வேற, காதல்ங்கிறது வேற. எனக்கு மட்டும்தான் அப்படின்னா காதல்.